தென்காசி புகழ் அச்சங்குன்றம் அரசி மாதவி அவர்களுடைய villisai இன்று வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்த தொகுப்பை நீங்கள் பார்க்க போறீங்க. ஓகே, இந்த villisaiயை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஆடியன்ஸ் நீங்க தான் சொல்லணும்.
ஆமாம், நீங்கள் தான் சொல்லணும். ஆ
இல்லை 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 இல்லை, நீங்க நீங்க சரியா சொன்னா நாங்க நூறு ரூபா தருவோம்.
அண்ணாச்சி அண்ணாச்சி நீங்கள் ஆ
ஆ
நாங்களா சொன்னா நீங்க எனக்கு ரூபா தரணும்.
அதுதானே கேட்டேன்.
ஆமாம்,
இல்ல இல்ல இல்ல,
யாரும் சொன்னாங்களா? யாரும் சொன்னாங்களா? அந்த ஒரு அண்ணாச்சி சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க அண்ணாச்சி.
கரெக்டா சொல்லிட்டாங்க.
கரெக்டு. அப்போ ஐநூறுரூவா கொடுங்க.
சரி சரி சரி, அப்போ நீங்க ரூபா தாங்க. ஆமா,
ஆமாம், நீங்கள் தான் ஐநூறுரூவா தரணும். ஆ அது
தரணுமோ?
அப்போ ஊருக்கு போயிட்டு
அப்போ
ஆ
பார்த்துருக்கீங்களா? ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு அக்கௌண்ட்ல போட்டு விடுது என்ன?
ஆமாம், நம்பரை மாத்திரம் கொடுங்க.
இல்லைன்னா அடுத்த வருஷம் வரும்போது சில்லறை மாத்தி கொண்டு வரேன்.
அதே தான்.
சரி சரி சரி.
அதனால நீங்கள் கரெக்டாக சொல்லியிருக்கிய.
பாலகன் அம்மா வேண்டும் சொல்லவில்லை, அப்பா வேண்டும் சொல்லவில்லை, நான் செத்தேம்னா
சரி போ.
வாக்கு சனியும் போக்கல, செத்தேம்னு விழுந்தான் செத்து போனாண்டி.
அதுதான். ஆமா,
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் வாயிலன்னு இருக்கான்.
என்ன சொல்லுவாங்க? என்ன நாலு வழி சாலை ரோடா போட்டிருக்கு?
ரோடா போடுவாங்க.
இல்லை கேட்ட நீ தானே சொன்ன.
அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் வாயிலன்னா நல்லதை பேசணும், நல்லதை நினைக்க வேண்டும்.
சரி, வேண்டும்.
நாமளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்றபடிதான் நம்ம வாழ்க்கையை ஆண்டவன் கொடுப்பார்.
ஆமையா,
இந்த உலகம் வந்து எதிர்மறையான உலகம்.
ஆமா,
ஒரு பந்தை கொண்டு நம்ம சிவத்துல எரிஞ்சோம்னா அந்த பந்து நம்ம கிட்ட தானே திரும்பி வரும்.
சரி, ஆமையா,
நம்ம எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும்.
ஆமா,
இப்போ கல்லத்தி நம்ம கீழே விழுதோம்னு வைங்க, கல்லத்தி விழுந்தா எம்மான்னு விழுந்துடணும், இல்லைன்னா எப்பான்னு விழுந்துடணும்.
சரி, ஆமா, ஆ சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடாது.
நான் செத்தேன் அப்படின்னு நமக்கு அதான் கிடைக்கும்.
ஆமா, அகச்சொல் சொல்லக்கூடாது.
அதாவது நாம சொல்லக்கூடிய வார்த்தை வந்து பலிக்குமாயா?
என்ன? ஆமா,
வார்த்தைக்கு உயிர் இருக்கின்றது. அந்த வார்த்தை சொல்லக்கூடிய வார்த்தை கண்டிப்பாக பலித்தே தீரும்.
சரி, ஆ பலிக்கும்.
அதாவது ஒரு ஊர்ல ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும் வாழ்ந்து வந்தார்கள்.
என்ன வந்தார்கள்?
அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப நாளா திருமணமாகி குழந்தையே கிடையாது.
ஆ கிடையாது.
ஏழு வருடமா இப்படி பிள்ளையே இல்லாம அந்த அம்மா தினமும் அந்த ஐயாவை கூப்பிட்டு சாப்பிடும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம், எனக்கு தான் பிள்ளை இல்லை, அதனால என் தங்கச்சி இருக்கிறாளே அவளை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
சரி, கூப்பிட்டு ஆ சரி, அப்படி சொல்லு அப்படி சொல்லு. நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
தங்கச்சியை கல்யாணம் பண்ண சொன்னதுக்கா இவ்வளவு சத்தம்?
பெரிய சந்தோஷம் வராம என்னையும்.
சாவ போற நாளையில சைஸு கப்பல்.
அப்படியா?
இதுக்கு மேல இவளுக்கு தங்கச்சி வேற கேக்கு.
இல்லை நீ
வீட்டுல இருக்காளே ஆச்சி, அவளையே சமாளிக்க முடியல.
அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன்.
ஆ
என்ன மாதிரி யாராவது நினைப்பாங்க.
அப்படியா?
அதேதான். சரி.
அப்போ அப்போ அந்த அம்மா வந்து தினமும் சொல்லுவாங்களாம், எனக்கு பிள்ளை இல்லை, நீங்க என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேற கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஏழு வருஷமா அந்த அம்மா சொல்லி கொண்டே இருந்தாங்களா.
ஆ என்னய்யா? ஆ சரி. ஆமா.
ஏழு வருஷமும் சொல்லி கொண்டிருந்து ஒரு கட்டத்துக்கு மேல அந்த அம்மாவுக்கு கோபம் வந்து விட்டது.
இருக்கும்போது ஆஹா.
இன்னைக்கு நீங்க கல்யாணம் முடிக்கிறேன்னு சொன்னா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிடவே மாட்டேன்னாரா.
ஆமா.
அப்ப சாயங்காலம் இந்த அம்மா உட்கார்ந்து நீங்க கல்யாணம் முடிக்கிறேன்னு சொன்னா சாப்பிடுகிறேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டோம்னு சொன்ன உடனே அந்த ஐயா எத்தனை நாளா மனசுக்குள்ள வச்சிருந்தாரோ தெரியல, நீ உயிரோடு இருக்கும்போது நான் எப்படிடி கல்யாணம் முடிக்க முடியும்னாரா.
சரி. ஆமையா. சரிதானே. அது சரியான பாயிண்ட்.
அன்னைக்கு நைட்டே அந்த அம்மா செத்து போயிட்டாங்க.
ஐயையோ.
தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கல, இயற்கையாவே செத்து போனாங்களாம்.
இல்ல. ஆமா, சொன்ன அதிர்ச்சியிலே இறந்து போனா.
ஏன்னா அந்த வார்த்தைக்கு வார்த்தைக்கு உயிர் இருக்கு.
ஆ ஆமையா.
நீ உயிரோடு இருந்தா நான் எப்படி கல்யாணம் முடிப்பேன்னு கேட்டார்ல, அன்னைக்கே செத்து போயிட்டா.
ஆஹா.
அதனால நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை பலிக்குமா?
ஆமா
யாரை பேசினாலும் நாம் நல்லதாவே பேசணும்.
ஆமா, பேச வேண்டும்.
அப்போ அதனால எம்மா பார்வதி செத்தேமனு விழுந்தா செத்து போனாண்டி, வா நம்ம போவோம்.
என்ன? ஆ போகலாம்.
பகவானுக்கு தெரியும் இது கண்ணனுடைய வேலைன்னு.
ஆமா.
பார்வதிக்கு இந்த விவரம் தெரியாது பாருங்க.
ஆமையா.
பார்வதி ஆண்டவ பின்னாலே கோபப்பட்டு வந்து கொண்டிருக்க, அதான் அரிய sivan ஒண்ணு, அதை அறியாதவன் வாயில மண்ணுன்னு இருக்கான்.
ஆஹா. ஆமா சார். ஆமா, அப்படித்தான்.
கண்ணனை பத்தி கடவுளுக்குத்தான் தெரியும், கடவுளை பத்தி கண்ணனுக்குத்தான் தெரியும்.
ஆமா ஆமா, ரெண்டு பேருக்கும் தெரியும்.
இவர்கள் இருவருக்கு இடையிலே பார்வதி எதையும் அறியாமல் ஆங்கார கோபம் கொண்டு ஆண்டவனும் பார்வதியும் ஆண்டவனும் பார்வதியும் கைலாசம் போவோம் என்று நாகலோக வழியா நடந்து மெல்ல வாரா.
அறியாமல் ஆமையா. ஐயோ பதியோ எங்கே ஆகே ஆரே கையிலே
வருகிற வேளையில் பார்த்தாள பார்வதி, ஆண்டவா பரம்பொருளே, நாகம் இரண்டு இப்படி தவம் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன வேணும்?
அதியாள். என்னம்மா? ஆ சொல்லம்மா, சொல்லையா.
பன்னெண்டு வருடமா பிள்ளை இல்லடி, அதனால பகவானை நினைத்து தவம் இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே பிள்ளைக்காக இப்படி ஒரு தவம் இருக்கணுமா?
ஆமா ஆமா.
நீங்க இப்பமே குழந்தை வரத்தை கொடுங்கன்னா.
ஆமையா. ஆ கொடுங்க ஐயா.
ஏ என் கூட வரும்போது அங்க என்னடானா அந்த பிள்ளைய காப்பாத்துன, இப்ப இப்ப இவங்களை பிள்ளை வரத்தை கொடுக்கணும்னு சொல்லுகிற, என்ன பிள்ளை வரம்னா சும்மா சக்கா புக்கா வியாபாரமா?
என்ன அதுக்கு என்ன ஏங்க? சரி, அதானே கேட்டேன்.
இல்ல மார்க்கெட்ல விற்க மாங்காயா?
வாங்கியாந்து கொடுக்க.
கத்திரிக்காவா காய்க்காவா வாங்கி கொடுக்க?
ஆ வாங்கி கொடுத்துற
அவங்க அவங்க போன ஜென்ம பாவ புண்ணிய கணக்கை பார்க்கணும்.
பார்க்கணும்.
பாவ புண்ணிய கணக்கிலே இவங்கள் பாவம் செய்திருக்கிறார்களா புண்ணியம் செய்திருக்கிறார்களா, பிள்ளை வரம் இருக்கா இல்லையா என்று பார்த்தா மட்டும்தான் என்னால சொல்ல முடியும்.
ஆமா. ஆ முடியும்.
என் பின்னால சத்தம் இல்லாம கைலாசத்துக்கு வான்னார்.
அனங்காம வந்துரு.
ஏ ஆண்டவா, என்ன மாதிரி ஒரு பெண்ணும் தவம் இருக்கா, நான் பார்த்து விட்டு வர முடியுமா?
என்ன முடியும் ஐயா?
நீங்க இப்பமே இவங்க கணக்கை பாருங்கன்னா.
ஆமா.
கணக்கை பார்க்கணும்னா எங்க போக?
அந்த உங்க செல்லை கொடுங்க, நான் கணக்கு அடிச்சு பார்க்கேன்.
எதுக்கு?
கால்குலேட்டர் வேணுமோ?
இல்லை கால் கட்டுனா அடிச்சிருவேன்.
கால்கட்டு வேணுமா?
செல்லுலையும் பார்ப்பேன்.
என்னது கால்குலேட்டர்?
அதான் கூட செல்ல கேட்டேன். கால் கால்குலேட்டரு. ஆ சரி.
அப்போ இவங்க ரெண்டு பேருடைய கணக்கை பார்க்கணும்னா அந்த கணக்கு இல்லை, உன் கணக்கும் சரி என் கணக்கும் சரி இந்த குடத்துக்கார கணக்கும் சரி,
ஆ சரி சரிதான்.
ஆமா,
நம்ம எல்லார் கணக்குமே அங்க அவர்கிட்ட தான் இருக்கு.
ஆமாம், அங்கே தான் இருக்கு.
ஆ ஏன் அங்க இருக்குன்னா, நாம பாவம் செய்திருந்தால் பாவ கணக்கு, புண்ணியம் செய்திருந்தால் புண்ணிய கணக்கு.
ஆமாம். ஆ ஆ ஆ புண்ணிய கணக்கு.
அவர் யார் தெரியுமா?
ஆ
கைலாசத்து கணக்கு பிள்ளை சீராக கணக்கெழுதும் சித்திரபுத்திர நயினார்.
ஆமையா.
அந்த சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து நாகராஜ நாகக்கன்னியின் கணக்கை பார்க்க, அப்போ இந்த நாகராஜ மன்னவன் ஐயா போன ஒரு சன்மத்தில் போன ஒரு சன்மத்தில் நாகமுடி ராஜமன் வேடவனாதான் பிறந்து எட்டு மாத சூல்மான் அம்பாலை எய்திருக்கான், அதன் உயிரம் மாய்த்திருக்கான்.
அழைத்து பார்க்கும்போது என்னையா மத்தியிலே மத்தியிலே மன்னன் பிறந்து மானை செய்திருக்கார் ஐத்திருக்கார் தாலே தோசத்தாலே கிடையாது.
மானை கொன்ன தோசத்தான் மானை கொன்ன தோசத்தால் ஒரு மதலை ஒன்று கிடையாது.
மானை கொண்ட தோட்டத்தாலே மானை கொண்ட ஒரு மதலை ஒன்று கிடையாது.
இந்த நாகக்கன்னி பெண்கொடி போன ஒரு சன்மத்தில் மருத்துவமாதான் பிறந்து ஏழு எட்டு பிள்ளைகளை கருமருந்த கொடுத்திருக்கான்,
தியாள் மத்தியிலே பிறந்து கிளை
அப்படி
திருக்கால் திருக்கால் திருக்காய திருக்கால்
கருவ கலைத்திருக்கான், ஒரு மருந்த கொடுத்திருக்கான், உருவ கலைத்திருக்கான். கருவளித்த இருபேருக்கு கருவளித்த இருபேருக்கு ஒரு கை குழந்தை கிடையாது,
இருக்கு இருவருக்கு கிடையாது.
கருவழித்த இருவருக்கு கருவழித்த இவர்களுக்கு கை குழந்தை கிடையாது.
ஒரு கை குழந்தை கிடையாது.
ஏ ஆ
ஏய் பார்வதி, இந்த நாகராசன் வன வேடுவனாக பிறந்து எட்டு மாத சூல்மானை அம்பாள் எய்து அதை கொன்று போட்டாண்டி.
ஏ அம்மா பிறந்து ஆமா
மானை கொன்னாலும் பரவாயில்லை, மான் வயத்துக்குள் இருந்தது ஒரு அழகான பெண் சிசுவு.
சரி. ஆமா
பெண் பாவம் பொல்லாத பாவமடி, பிள்ளை வரம் கிடையாது.
ஆ கிடையாது.
சரி, இந்த நாகக்கன்னி கணக்கு பாருங்க.
அவன் பாருங்க ஐயா.
நாகக்கன்னி கணக்கு பார்த்தா அவ மருத்துவமாக பிறந்து ஏழெட்டு பிள்ளைகளுக்கு கருமருந்தை கொடுத்து கருவையே கலைத்திருக்கிறார்.
சரி. ஆஹா, இந்த கூறுகட்ட வேலை அந்த காலமே நடந்திருக்கு.
இந்த கூறுகட்ட வேலை அப்பமே நடந்திருக்குன்னா அப்போ அந்த காலத்துல விவரம் இல்லாம அப்படி இருந்திருக்காங்க.
என்னய்யா இப்படி மருத்துவங்கள் கிடையாது.
இப்போ அதுக்கெல்லாம் சட்டம் வந்தாச்சு.
ஆமா, கை மருந்துகள் தான்.
ம்
ஆமா, எள்ளு, கருப்பட்டி, சுக்கா வேறு,
ஆ அம்மா
பணம் பால
பனம்பாலை, இப்படி இன்னும் சில பச்சளைகளை சேர்த்து அம்மியில ஓட்டு அரைச்சி அரை கிளாஸ் கொடுத்துட்டா போதும்.
ஆ சரி.
முதல்ல ஒன்னிய தூக்கி உள்ள வைக்கணும்.
நான் வந்து எங்கள் கிழவி ஒருத்தி இருந்தா, ஏடா பேர பிள்ளை இந்த மருந்தை நீ கைவசம் கேட்டு வச்சுக்கோடா,
ஆ
ஆ
உனக்கு எதுக்கா?
உனக்கு நாளை பின்ன உபயோகப்படும்னா. நான் உபயோகப்படுத்தவும் இல்லை, அந்த மருந்தை சொல்லவும் இல்லை.
சரி. கரைன்னு கொடுத்துனா உள்ள பேர் பேர்
பிறகு அப்ப இந்த நாகராஜனும் நாகக்கண்ணையும் செய்த பாவத்துக்கு என்னால் குழந்தையே கொடுக்க முடியாது பார்வதி என்றார்.
சரி. ஆமா.
அப்பந்தான் ஆதிசக்தி சொன்னா, போன சென்மத்திலே பாவம் செய்தார்கள், அதற்கு பரிகாரமாகத்தான் இந்த சென்மம் தவம் இருக்கிறார்கள்.
என்னய்யா? ஆமையா. ஆமா, அதுக்கு பணி
தவத்துக்கு மனமிறங்கி நீங்க தவ குழந்தை கொடுத்தா என்ன?
என்னய்யா?
சாமி என்னை போல பெண்ணல்ல, என்னை போல பெண்ணல்ல, பெண்ணுக்கு மனம் இறங்கி பிள்ளை வரம் கொடுக்கவே, மங்கைக்கு மனம் இறங்கி
லவோ நல்லவோ இறங்கிய வேணும் இறங்கிய
அப்படி
மதலை வரம் கொடுக்கவே, தவத்துக்கு மனம் இறங்கி தவத்துக்கு மனம் இறங்கி தவ குழந்தை கொடுக்க
வேணும் இறங்கிய மனம் இறங்கிய கொடுக்க வேணும்.
குழந்தைக்கு மனமிறங்கி மனமிறங்கி
நீங்க தவ குழந்தை கொடுக்க வேணும்.
ஏ
ஏ பார்வதியும் சொன்னபோல் ஆண்டவை ஏது சொல், பிள்ளை வரம் கொடுத்தா
போது சொல்வாள் கொடுத்தால்
அப்படி
பின்னால இடஞ்செல்வ, மதலை வரம் கொடு மனக்கவலை வந்துச்சு.
வேணும் கொடுத்தால் வந்து சேரும்.
ஏய் பார்வதி, பிள்ளை இல்லாதவங்கன்னு நீ சொன்னாலும் பாவம் செய்தவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுத்தா பின்னால நமக்கு தாண்டி இடைஞ்சல் வந்து சேரும்.
ஏ அம்மா. சரி, இடைஞ்சல் சேரும் அம்மா.
மதலை வரம் கொடுத்தா மனக்கவலை வந்து சேரும்.
வந்து சேரும் அம்மா.
குழந்தை வரம் கொடுத்தால் நாமளுக்கு கொடுங்கவலை வந்து சேரும். பார்வதி, என்னால முடியவே முடியாது, வா நம்ம கைலாசத்துக்கு போவோம்.
பார்வதி பார்வதி பேசாம கைலாசத்தை போய் ஒரு ரூபா கஞ்ச குடிப்போம்.
ஏ ஆண்டவா, பெண்ணை கண்டா பேயும் மனமிறங்கும்னு சொல்லுவாங்க, உமக்கு கொஞ்சம் கூடவா மனசு இறங்கல?
என்ன சொல்லுவாங்களா பகவானே? உமக்கு கொஞ்சம் கூடமா ஹீரோ இல்லை.
ஏ கல்லாய உமனது, கல்லாய உமனது, கடுகளவு இறங்கலையா, இரும்பாய உமனது, இரும்பாய உமனது, சாமி எல்லளவு இறங்கலையா,
மனது தகலையோ மனது உம்மனது தகலையோ
ஆயோ ஏ இரும்பா ஆயோ உமக்கு எல்லாரும் ஏ ஏ ஆ
இரும்பாய உமனது. நீங்க பிள்ளை கொடுக்காவிட்டா பின்னால வரமான், கைலாச வரமான், கடவுள் என்று சொல்லமான், பொங்கி பொறிக்கமான்,
கவிட்டால் மாட்டே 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 மாட்டே
பகவானே.
பூமாமன்னு சொல்லமான், ஆக்கி அவிக்கமான், ஆழம் என்று சொல்லமான், கைலாச வரமான், கடவுள் என்று சொல்லமான், பாத பூஜை முடிக்கமான், பாத பூஜை முடிக்கமான், உங்களுக்கு பணிவிடையும் செய்யமான்.
சொல்ல மாட்டே அழிக்க மாட்டேன் மாட்டே மாட்டேன் மாட்டே மாட்டே முடிக்க மாட்டே செய்ய மாட்டேன்.
பாதபூஜம் உங்களுக்கு பாதபூஜம் ஆமா மணிவீடையும் ஏ ஏ
ஏ ஆண்டவா,
என்ன
ஐயா.
நீங்க மட்டும் இப்ப பிள்ளை வரம் கொடுக்கல, கைலாசம் வரமாட்டேன், உங்களை கடவுள் என்று சொல்ல மாட்டேன், பொங்கி பொறிக்க மாட்டேன், உங்களை பூமான் என்று சொல்ல மாட்டேன், ஆக்கி அவிக்க மாட்டேன், உங்களை அத்தான் என்று சொல்ல மாட்டேன்.
என்னய்யா? சொல்ல மாட்டேன். ஆமையா.
ஆண்டவா, என்னைக்குமே நீங்க கைலாசத்துக்கு வாரீங்கன்னா நீங்க எப்போ வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்து நிற்பேன்.
ஏண்டவா ஆஹா ஆமா அனுப்பேன்.
உமக்கு பாத பூஜை முடிப்பேன், பணிவிட செய்வேன்.
ஆமா
இனிமும் உமக்கு பச்சை தண்ணி கூட கிடையாது.
ஆமா தண்ணி கூட கிடைக்காது.
இன்னைக்கும் வீட்டில் பொம்பளை சொன்னதை நம்ம கேட்கலன்னு வைங்க, நேர சமையல் அறைக்கு வருவா, பெட்டியை தூக்கி சட்டியில போடுவா, சட்டியை தூக்கி பெட்டியில போடுவா.
ஆ என்னாகும்? ஆமா ஆமா சத்தக்காடு கேட்கும்.
ஆமா, அடுப்பங்கரையில் இருக்க பாத்திரம் முத்தத்துக்கு வந்துடும் பார்த்துக்கோ.
ஆமையா சரி.
நீ என்னமும் செய்ய, என்கிட்ட கேட்காத.
ஆமா
உனக்கு நம்ம சோறும் இல்லை கறியும் இல்லை, என்னைய நீ சாப்பாடு பொங்க சொல்லாத.
அந்த மாதிரிக்கு வெண்ணெய் சட்டியை எடுப்போம்.
கட்டிய மனைவி வந்து
நாலு நாளைக்கு நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், நீ நல்லா பொங்கி சாப்பிடு, கறி சட்டியும் கையுமா அலைஞ்சாதான் உனக்கு அறிவு வரும் அப்படின்னு அந்த அம்மா போட்டு போயிடுவா.
ஆ ஆ சாப்பிடு. ஏன் அறி வரப்போது? நாங்கள் நல் நல்ல ஹோட்டலை பார்த்து நல்ல பிரியாணியாக சாப்பிடுவோம்.
நல்லா ஹோட்டல் பார்த்து பிரியாணி சாப்பிடுவியா?
பிறகு அதுக்காண்டி வீட்டில் பொ பொம்பளை ஆள் ஊருக்கு போயிடுச்சுன்னா என்ன முடியும்?
ஆ,
என்னன்னாச்சு அப்படி சொல்லுங்க. ஏன் கூட நீ அப்படி சேரணும்? சபாஷ். ஆ
நீ ஹோட்டலில் போய் எத்தனை நாளைக்கு சாப்பிடுவ?
ஆமாம், ஹோட்டலில் துட்டு கொடுத்து சாப்பிடுவேன்.
அப்படியா?
ஆமாம்,
அப்போ பிறகு நீ கல்யாணமே முடிக்காம இருந்திருக்கலாம்ல.
அது முடியாமல் இருந்திருக்கலாம்.
ஆ,
பெரிய ஆள்கிட்ட விவரம் கேட்காம விட்டுவிட்டேன்.
அப்போ இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல.
ஆ ஆ
நீ வேணான்னு சொல்லு, ஆச்சிக்கு உனக்கு டிவோர்ஸ்க்கு நான் ரெடி பண்ணுதேன்.
ஆ இன்னமெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது ஆச்சியை.
ஏன் பிறகு
அவன் நல்லா பெருமண்டாகி போனான்.
கட்டிய ம கட்டிய மனைவி வந்து சந்தோஷமா இருக்கும்போது
ஆமாம், பேரன் பேத்தி கூட்டு. சரியா?
கஷ்டப்பட்டு கொடுத்தான்னா
அவன் சந்தோஷம் இல்லாதனால அவன் கொடுத்தான்னா அது எந்த பொருளுமே ருசிக்காது.
ஆ
நம்ம பேச ஆண்டவன் கேட்கல.
ஆமா
இனிமும் உமக்கு நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன், பச்சை தண்ணி கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பார்வதி sivan பின்னால நான் வரவே மாட்டேன்னு பிடிவாதமா நிக்கிறா.
கிடையாதியா. அணிக்கின்றாள்.
சிவபெருமான் என்னால குழந்தை வரமே கொடுக்க முடியாதுன்னு சொல்ல ஆங்கார கோபம் கொண்ட ஆதிபராசக்தி இனி நாமல் இவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்காமல் விடக்கூடாது என்று
நான் சொன்ன போது என்ன செய்கின்றாள்? ஆமா
நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் குழந்தை கொடுக்க வேணுமானால் sivan கொடுக்கவில்லையா, என்ன நம்ம சக்தியால முடியாதா என்ற ஆங்கார கோபம் கொண்டு ஏ ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியா, ஆண்டவை இடம் அது ஆண்டவனே பகவான், நீங்க இப்ப கொடுக்காவிட்டா நிச்சயமா நான் கொடுப்பேன், பகவானும் கொடுக்காவிட்டா பார்வதி நான் கொடுப்பேன், கடவுள் நீங்க கொடுக்காவிட்டா கடவுள் நீங்க கொடுக்காவிட்டா சாமி கண்டிப்பாக நான் கொடுப்பேன்,
வேண்டுமானால் முடியாதா? ஆமா இலே ஆனோ கவிட்டால் நான் கொடுப்பேன். கவிட்டால் கொடுப்பேன். கவிட்டால் கவிட்டால் நான் கொடுப்பேன்.
பகவானே கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
சாமி கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
ஏ
ஏ பார்வதியும் சொன்ன போல் ஆண்டவன் ஏது சொல், ஏடி அம்மா பார்வதியே, ஏய் பார்வதி, என்னை எதிர்த்து இருபேருக்கும் குழந்தை வரம் கொடுக்க வேண்டுமா?
சொல்வாள் ஆமா ஐயா,
இறைவா, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஆவதும் பெண்ணால் அவன் அழிவதும் பெண்ணால்.
ஆ பெண்ணால்
என்ன sivan உம்மால் முடியாதண்டா சக்தி என்னால முடியாதுன்னு நினைக்கிறீரா?
அதானே.
அதாவது நம்ம தான் பொம்பளைய நினைக்கிறோம், நம்ம பெண்ணும் தானே, நம்ம வீட்டுக்குள்ள தானே இருக்கோம், நம்ம ஒரு பொம்பளை தானே, நம்மளால என்ன செய்ய முடியும் நம்ம தான் நினைக்கும்.
என்னய்யா? ஆ அதானே. ஆமா சரிதானே. ஆமா.
ஆனா இன்னைக்கு சொல்லுகிறேன் கேளுங்க, பெண்கள் நினைத்தா எதை வேண்டுமானாலும் செய்து முடிக்கலாம்.
என்னய்யா? ஆமா, ஒரு பைத்தியார பேர் காலத்துல வந்து பெண்கள் வந்து எதுவுமே செய்ய முடியாது.
ஆ ஆமா
இப்ப வந்து பிள்ளையன் முத கொண்டு ஓட்டுகிறார்கள்.
ஆமா
அதனால சபரிமலை ஐயப்ப சாமி பிறந்தார்னு சொன்னா கூட அதுவும் ஒரு பெண்ணாலதான்.
ஆ ஆமா.
என்பெருமான் அரக்கனை வதை முடிப்பதற்கு நாமல் என்ன செய்தால் இந்த அரக்கனை வதை முடிக்கலாம் என்று எண்ணி பார்த்தார்.
ஆ ஆமையா.
உலகத்துல எத்தனையோ இருக்கு, எப்படி வேணா அவர் நினைச்சிருக்கலாம்.
ஆமா.
ஆனா கண்ணபிரான் கடைசியாகவே அரக்கனை வதை முடிக்க எடுத்த அவதாரம் என்ன தெரியுமா?
என்னய்யா?
பெண் சுரூபம் எடுத்துத்தான் அரக்கனை போய் வதை முடித்தாராம்.
அரக்கனையே எய்தார்.
அதனால பெண்ணால் கூடாத காரியம் வேறு உலகத்தில் எதுவுமே கிடையாது. நம்ம நினைச்சா எதை வேணாலும் செய்யலாம்,
ஒரு பெண்ணானவள் வந்து குடும்பத்தை வாழ வைக்கனாலும் வாழ வைப்பா, தாழ வைக்கனாலும் தாழ வைப்பா.
ஆமா ஆமா.
எல்லாம் அவ கையில தான் இருக்கு.
ஆமா, அதையும் செய்வா இதையும் செய்வா பெண்ணானவள்.
தூங்கும் போது தலையில தூக்கி க ஆமா.
அதனால நம்ம நம்மளை நம்மளே சாதாரணமா நினைக்கவே கூடாது.
ஆமையா.
தைரியமா நம்ம செய்யக்கூடிய நம்பிக்கை நமக்கு இருந்தா போதும்.
ஆ போதும்.
அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையே கிடையாது.
ஆமா, வேண்டாம்.
இந்த காதுக்கு எதுக்கு ரெண்டு ஓட்டை கொடுத்துருக்காங்க தெரியுமா?
ஆமா,
கெட்டது வந்து அங்கிட்டு வாங்குது இங்கிட்டு கொடுக்கறதுக்கு தான்.
அதேதான். ஆமா சரி.
அதனால sivan உம்மால் முடியாதண்டா சக்தி என்னால முடியும், நீங்கள் கொடுக்கவில்லையா நான் நிச்சயமா நான் கொடுப்பேன்னு சொன்ன உடனே sivan உக்கு கோபம் வந்து விட்டது.
ஆமா முடியும். சொன்ன போது வரத்தானே செய்யும்.
ஏய் பார்வதி, என்னை மீறி நீ எதிர்த்து பேசிவிட்டாய், பிள்ளையில்லா நாகராசனுக்கும் நாகக்கன்னிக்கும் நீயே எட்டு பிள்ளையா பிறக்கணும் போ அப்படின்னு ஆண்டவே சாபத்தை கொடுத்தார்.
எம்மா. ஆஹா. போ ஆமையா.
பார்வதி சொன்னா, ஏ ஆண்டவா, நான் யாருக்கு பிள்ளை வரம் கொடுக்க சொன்னாலும் நீயே போய் பிறக்கணும்னு எனக்கு சாபத்தை கொடுக்குறீங்க.
என்ன சொன்னார்? ஐயா. ஆமா.
ஒரு நாகத்தின் வயத்திலே நான் சக்தி சென்று கருவாக சனிப்பதற்கு சட்டம் இல்லை.
ஆ கிடையாது.
கருவுற்று பிறக்குமானால் அது தெய்வமும் இல்லை.
இல்ல இல்ல.
எனக்கு மாற்று வரம் தாங்க, நான் இப்பமே போய் பிறக்கிறேன்னு சொன்னா.
ஆமா, நம்ம இந்து தெய்வமானது எந்த தெய்வமே கருவுற்று பிறந்த சரித்திரம் கிடையாது.
அப்படியே பிறந்தாலும் மானிட தெய்வமா இருந்து மறு உயிர் கொடுத்து தான் அது தெய்வமாயிருக்கும்.
ஆமையா.
அதனால எனக்கு மாற்று வரம் தர வேணும் என்று பார்வதி கேட்க, அப்படியானால் நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் நம்ம முட்டையிடக்கூடிய வரத்தை கொடுக்கலாம்.
ஆ கேட்க. ஆ ஆமையா கொடுத்துக்கலாம்.
கொடுத்தா நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் முடிவதற்கு முன்னால ராஜநாகம் தன்னை அறியாமல் கொத்தி குடித்தாலும் குடிக்கும்.
என்னாகும்? ஆமையா. ஆ குடித்து விடும்.
அதனால் இவர்களை தெய்வ குழந்தையாக பிறவி செய்ய இருப்பதனால அமிர்தம் என்னும் எட்டு கலசங்களை வரவழைத்து அந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கு வரமாக கொடுத்து இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலங்கள், நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலங்கள் வரைக்கும் அவர்கள் அரண்மனையிலே வைத்து எட்டு கலசத்தையும் பூஜை இருந்து வர சொல்லு.
ஆமா. ஆமையா. கொடுத்து ஆமா ஆமையா ஆஹா
அந்த நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலத்துக்குள்ளாக ஆதி பராசக்தி அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உன் ஆயிரத்தெட்டு சொரூபத்தில அரை சொரூபத்தை மட்டும் எடுத்து கரு உருவாக சனித்து நீ கை குழந்தையா பிறக்கணும் போனார்.
முன்னாலே நாயகி ஆமா அப்போ
பார்வதி ஆட்டு வண்டு வரங்களை வாங்கி கொண்டு அமிர்தம் என்னும் எட்டு கலசத்தை கொண்டு வந்து நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கு வரமாக கொடுத்தார்.
ஆமையா ஆமா கொடுத்தாய்.
அரண்மனைக்கு கொண்டு வந்தார்கள்.
ஆமையா
மேலவாசல் கோட்டையிலே எட்டு கலசத்தை வட்டமாக அடுக்கி நாகம் இரண்டும் தன் உடலை போட்டு சுத்தி அவர் படத்தை மேலே விரித்து இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலம், நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலங்கள்.
அடுக்கி ஆமையா ஆஹா ஒரு மண்டலங்கள்.
நாற்பத்தி எட்டு ஆம் நாளையிலே அந்த எட்டு கலசத்திலே யார் யாரெல்லாம் அந்த அவதாரம் செய்ய போறா?
என்னையா என்ன யார் யாரெல்லாம்
ஏனா நாளையில
ஈர
தாய நல்ல செவ்வா கிழமையில
இளமையில
அந்த எட்டு நல்ல கலசத்தில கலசத்தி எட்டு கலசத்தில கலசத்தி அங்க யாரெல்லாம் பிறக்க போறா?
கலசத்தில ஈர பிறக்க போறா ஏ கலசத்தில
வந்து யாரெல்லாம் வந்து பிறக்க போறாயே. ஏ
தாய முதலாவது கலசத்தில கலசத்தி ஐயா கலசத்தில குலசை முத்தாரம்மா தான் பிறந்தார்.
கலசத்தில ஈர நான் பிறந்த
கலசத்தில துளசை முத்தாரம்மா வந்து ஏ
ஏ கலசத்தில
தாய முதலாவது கலசத்தில குலசை முத்தாரம்மா வந்து தான் பிறந்தார்.
கலசத்தில பிறந்த
அவ இரண்டாவது கலசத்தில
கலசத்தில
எங்க ஈஸ்வரி அம்மா தான் பிறந்தார்.
நான் பிறந்த
அவ மூணாவது கலசத்தில
கலசத்தில
முப்புடாதி தான் பிறந்தார்.
நான் பிறந்த
அவ நாலாவது கலசத்தில
கலசத்தில
எங்க நாக அம்மா வந்து தான் பிறந்தார்.
நான் பிறந்த
அவள் ஐந்தாவது கலசத்தில
கலசத்தில
அழகு மாரி அம்மா தான் பிறந்தார்.
நான் பிறந்த
அவள் ஆறாவது கலசத்தில
ஏ கலசத்தில
அக்கினி காளி அம்மா தான் பிறந்தார்.
நான் பிறந்த
அவ ஏழாவது கலசத்தில வடகுத்தி அம்மா தான் பிறந்தாள்.
அம்மா தான் பிறந்த
அவ எட்டாவது நல்ல கலசத்தில ஐயா கலசத்தில அவ துர்க்கை அம்மா தான் பிறந்தாள்.
ஏ கலசத்தீர கலசத்தீர தான் பிறந்த
கலசத்தில
ஏ கலசத்தீர
ஏ
அவ எட்டாவது நல்ல கலசத்தில
ஏ
கலசத்தீர
எங்க துர்க்கை அம்மா வந்து தான் பிறந்தாள்.
தான் பிறந்த
அவ முத்தார் அம்மா வந்து பிறந்தாள் என்று
பிறந்தாள் என்று
போடுங்க அம்மா ஒரு குலவ
அம்மா ஒரு குலம்
ஒரு குலவ
தாய ஒரு குலவ
ஒரு குலவ
ஒரு குலவ
உங்க பொண்ணானே மணிக்குலவ.
ஏ மணி குலவ
அம்மா ஒரு குலவ
அம்மா ஒரு குலவ
மணிக்குலவ
ஏம்மா தாயான முத்தாரம்மா அக்காதங்க எட்டு பேரும் அவதரித்து வாராளே.
ஏ எட்டு பேரும் அவதரித்து வாராள ஆடி வரும் வேளையில
ஆடி வரும் வேளையில அவன் வீரப்பெல்லாம் விரிசடையா தாய விரித்தாடும் தலைமுடியா ஏ கோரமாயம் கோரப்பெல்லாம் கோரமுக கண்ணழகா அப்பு சடையழகி ஆங்கார ரூபக்காரி எரிந்த முக சவந்த கண்ணா ஏழு பாகம் தலைமுடியா தாயான முத்தாரம்மா
விரித்தாடு தலைமுடியா ஓரவாய கோரப்பல்ல கண்ணழகா அப்பு ஜடையழகி ஆங்கார ரூபக்காரி எரிந்த முகம் சிவந்த கண்ணா ஏழு பாக தலைமுடியா
ஆறாளே முத்தாரம்மா
அவ வட்ட நல்ல பொட்டுக்காரி
பொட்டு
பொட்டிக்காரி கருகப்பட்டி சேலக்காரி தாயான முத்தாரம்மா வாக்கு சொல்லு தெய்வம் அம்மா
சருகப்பட்டு சேலக்காரி என் தாயான முத்தாரம்மா வாக்கு சொல்லும் தெய்வம் அம்மா வரம்பெரிய முத்தாரம்மா அவ வாக்கு சொன்னா தப்பாது
பரம்பரிய முத்தாரம்
வாக்கு சொன்னா தப்பாது வரம் கொடுத்தா பொய்யாது நம்பி வந்த மக்களுக்கு
வரம் கொடுத்தா பொய்யாது நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லுவாளா தேடி வந்த பேர்களுக்கு முத்தாரம்மா திருவாக்கு சொல்லுவாளா.
வாக்கு சொல்லுவாள ஆமோ ஆமா சொல்லுவாள. தேடி வந்து மக்களுக்கு ஆமோ மக்களுக்கு
பேர்களுக்கு அம்மா திருவாக்கு
அவ சொல்லி நல்ல வரம் கொடுப்பா தாயான என் முத்தாரம்மா அவ ஆடி வரும் என் வேளையில நீ வந்தாலும் போதும் அம்மா வந்தாலும் போதும் அம்மா போதும் அம்மா வஞ்சனைகள் தீரும் அம்மா.
ஆமா ஆமோ ஆமா ஆமோ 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 ஆமா ஆமோ ஆமா
நீ வந்தாலும் போதும் அம்மா ஏ வஞ்சனைகள் ஏ
ஓ போதும் அம்மா ஆமா ஆமோ தீரும் அம்மா. ஏ
தாய வட்ட நல்ல பொட்டுக்காரி அவ சரிகப்பட்டு என் சேலக்காரி என் தாயான என் முத்தாரம்மா சொல்லி நல்ல வரம் கொடுப்பா வரம் கொடுப்பா சொற்பனத்தே காட்டிடுவான்,
ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமோ ஆமா ஆமா சொல்லி நல்ல வரம் கொடுப்பா.
வரம் கொடுப்பா.
ஆமோ வரம் கொடுப்பா. ஏ காட்டிடுவா.
அவ வேப்பிலையே கையிலெடுப்பா, அவ வேண்டிய வரம் கொடுப்பா.
ஆமா ஆமா ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா ஆமோ
எ கப்பறைய கையிலெடுப்பா, கண்டவர்க்கு வரம் கொடுப்பா. உடுக்கைய கையிலெடுப்பா, என் உண்மை கூறி எ சொல்லிடுவா. என் தாயான என் முத்தாரம்மா சூலாயுதம் கையிலெடுப்பா, கையிலெடுப்பா, சொல்லி நல்ல வரம் கொடுப்பா.
ஆமா ஆமோ வரம் கொடுப்பா. கையில் எடுப்பா, கையில் எடுப்பா. ஆமா
அவ அம்பிகையா முத்தாரம்மா நாகலோக பட்டணத்தில் நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியாளுக்கும் அமிர்தம் என்னும் எட்டு கலசத்தில் அக்கா தங்கையர்கள் எட்டு பேர்களும் அவதாரம் செய்ய பார்த்தாள் பார்வதிதேவி.
முத்தாரம்மா நாகலோகப்பட்டணத்தில். ஆமையா. ஆமா. சரி. தேவியானவள்
பகவான் சிவனுக்கு தெரியாமல் இவள் எட்டு பேரையும் வளர்க்க வேண்டும் என்று.
வேண்டுமென்று.
ஏனென்றா இவ இருக்கும் அழகை பார்த்தா ஆண்டவர் எங்க நம்மளை மறந்துடுவாரோ அப்படின்னு பெண் புத்தியை மாற்ற முடியுமா?
ஆ ஆமையா. சரி.
பார்வதிக்கு பகவான் எங்க நம்மளை மறந்துடுவாரோன்னு பயந்து போய் இவ எட்டு பேரையும் எடுத்து சந்தனமாம் சோலையில் சந்தன மகாமுனிவரிடத்தில் ஒப்படைத்தார்.
ஆமா. ஆ ஒப்படைத்தாள்.
பதினாறு வயது வரைக்கும் அம்மா பக்குவமாக வளர்ந்தார்.
ஆமா.
பதினாறு வயதிலே பக்குவதி பெண்ணாக அக்கா தங்கையர்கள் எட்டு பேரும் மாரியம்மா, காளியம்மா, முத்தாரம்மா, முப்பிடாதி, காந்தாரி, கனகதுர்க்கை, அக்கினி மாறி, அழகுமாரி, அழகுடைய முத்துமாரி.
ஆமையா. ஆ கனக தூக்க. ஆ முத்துமாரி.
அம்மாளுக்கு ஆயிரத்தெட்டு பேர் இருக்கு. அவளை எப்படி வேணாலும் கூப்பிடலாம்.
அடேங்கப்பா. ஆமா.
அப்ப இவ எட்டு பேரும் பதினாறு வயதிலே பக்குவதி பெண்ணாகிவிட்டோம், அம்மா அப்பா நமக்கு அருகாமையிலே வேணும் என்று சொல்லி சிவனை எண்ணி அக்கினி யாகத்தை வளர்க்க ஆரம்பித்தார்.
சரி. ஆமா. சொல்லி ஆ வளர்த்தார்கள்.
பார்வதி இறைவனுக்கு யாகம் பொறுக்க முடியாம இருக்க ஆண்டவனை காப்பாத்த பார்வதியை அக்கினியில இறங்கிட்டார்.
ஆமையா. ஆ இறங்கினாள்.
பார்வதி இல்லாத உலகத்துல நம்ம இருக்கக்கூடாது, அக்கா குதித்து விட்டாள் என்று இவ எட்டு பேர் அக்கினி யாகத்துல இறங்கினார்.
கூடாது. ஆ இறங்கினார்கள்.
அப்ப சிவபெருமான் பார்த்தார், மகுட சங்காரம் முடிக்கணுமானா இந்த முத்தாரம்மா நமக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு மறு உயிர் கொடுக்க வேணும் என்று சொல்லி அவர் தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா, திருபிரம்பா தட்டுவாரா, தூங்கி முழித்ததை போல் சுந்தரமா எழுந்து வாரா, சந்தனமா சோலையில தாயான முத்தாரம்மா இரண்டாவது உயிர்கள் வாங்கி முப்புறத்து கோட்டையில ஐம்பது வருட காலம் கோட்டை கட்டி கொலுவிருந்தான்.
என்ன செய்கிறார்? ஆ வேணும் சொல்லி செழிப்பாரா, திருபுறம்பா கட்டுவாரா, தூங்கி மூடி தகை போ சுந்தரமா எழுந்துவாரா, சந்தனமா ஜோலையில தாயான முத்தாரம்மா உயிர்கள் வாங்கி முப்புறத்து கோட்டையில ஐம்பது வருட காலம் கட்டி ஒதுங்கியிருந்தால் ஐம்பத்தோரா வருடத்தில் ஆணவம் உண்டாகி அம்மா கோட்டை தீ பிடிக்க அங்க ஒரு உயிர்கள் வாங்கி மூன்றாவது உயிர்கள் வாங்கி அயான முத்தாரம்மா மத்தரி சிவனமதியில ஆகார மகுடத்தான் சங்கார முடிப்பாளா மகுடனை வதை முடித்து கைலாச மலையதில கடவுளோட இடமதியில இருபத்தோரு முத்து வாரம் பச்சை முத்து வரங்கள் வாங்கி பரிசோதிக்க வேண்டும் என்று பகவானுக்கு போடுவானா தாயான முத்தாரம்மா
ஐம்பத்தாறாம் வருடத்தில ஆணவ உண்டாகி அம்மா கோட்டை தீப்பிடிக்க அங்கு ஒரு உயிர்கள் வாங்கி மூன்றாவது உயிர்கள் வாங்கி தாயான முத்தாரம்மா மச்சரிசி வனமதியில சாகாத மகுடனைத்தான் சங்காரம் முடிப்பாளா. மகுடனைத்தான் வதை முடித்து கைலாச மலையடியில கடவுளோட இடமதியில இருபத்தோரு முத்து வரம் பச்சை முத்து வரங்கள் வாங்கி பரிசோதிக்க வேணும் என்று அத பகவானுக்கு போடுவாளா. தாயான முத்தாரம்மா முத்தள்ளி வீசி அங்க முக்கண்ணன நோகடித்து முத்து போட்டு முத்திரக்கி
வீசியல்லோ பகவானுக்கு ஏ முத்து போட்டு முத்திரக்கி
போட்டு முத்து இறங்கி
முக்கண்ணை இடம் மதியில
மொக்கன இடமாதி
இடமதியில
ஆக்கு வரம் அழிக்கு வரம்
ஆக்குவாரோ
வாரம் அழிக்க வாரம்
ஆயிரத்தி எட்டு வரம்
ஆயிரத்தி எட்டு வாரம்
ஆயிரத்து எட்டு
கொல்லும் மரம் வெல்லும் மரம் ஓடி வரங்கள் வாங்கி வண்டிக்கார வைரவர வைரவர அழைத்து கொண்டு கைலாச மலை கடந்து கனகசங்கிலி பருவதம்மா நெருப்பாறு வைப்பாரா நேரைகள்லாம் ஒரு சுனையா சீர்காழி சிதம்பரமோ தென்மேற்க அண்ணாமலை மாயவர கும்பகோணம் திருக்கடையூர் பாதையாக குற்றாலம் தன்னடியில அருவிக்கர நீராடு குற்றால நாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் கண்டு மெல்ல தான் வணங்கி குற்றாலம் தன்னை விட்டு தென்காசி தன்னதியில ராஜ கோபுரத்தில் விசாலாட்சி உலகம்மா காசி விஸ்வநாதரையும் கண்டு மெல்ல தான்.
கொள்ளு வாரம் வெல்லு வாரம் கோடி வாரங்கள் வாங்கி வைரவர வைரவர் அழைத்துக் கொண்டு கைலாச மலை கடந்து கனககிரி வருவதம்மா பாலம் வைப்பாலம் நேரெல்லாம் ஒரு துணையா சீர்காழி சிதம்பரமா தென்மேற்கு அண்ணாமலை மாயவர கும்பகோணம் திருக்கடையில் பாதையாக குற்றால தன்னதில அருவியில நீராடி குற்றாலநாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் கண்டு நல்ல தான் வணங்கி குற்றாலம் தன்னை விட்டு தென்காசி தன்னதில ராஜ கோபுரத்தில் விசாலாட்சி உலகம்மா காசி விஸ்வநாதரையும்.